ஏக்கா உனக்கு ஒன்று தெரியுமா? எல்லாரும் மாலை போட்டுட்டு மேல்மருவத்தூருக்கு போகிறாங்க டூரா, ஜாலியாக இருக்குமா, நம்மளும் போகலாமாக்கா?
ஆமா ஆமா ஆமா, நாமளும் கோயிலுக்கு போகணும்னு எனக்கு ஆசையா இருக்குது. சரி, யார் அந்த குரூப்பை ஆர்கனைஸ் பண்றாங்களோ அவங்க கிட்ட போய் கேட்போம்.
அட சுமதி அக்கா, நம்ம பரட்டை தான் இதெல்லாம் குரூப்ல ஆர்கனைஸ் பண்ணுது. அதுக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாவே போதும், நம்ம டிக்கெட்டை எடுத்துட்டு போயிட்டே இருக்கும் அது.
அட எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா? ஏ பரட்டா, நீங்க ஓம் சக்தி கோயிலுக்கா போறீங்க? எங்களுக்கு இட்டுன்னு போங்களா? ஆமாக்கா, நாளைக்கு காலைல ஓம் சக்தி கோயிலுக்கு போறோம், எல்லாம் ரெடியா இருங்க, போயிட்டு வந்துடலாம். எத்தனை மணிக்கு ரெடி பஸ் வருது? ஏக்கா எட்டு மணிக்கெல்லாம் பஸ் வருது, எல்லாம் ரெடியா இருங்க. சரி சரி பரட்டா, நாங்க எல்லாம் ரெடியா இருக்கோம். பஸ் வந்தாலும் எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி நாங்க எல்லாம் வந்துடுறோம்.
ஏக்கா நிஜமா நம்ம கோயிலுக்கு போகிறோமாக்கா? என்னால் நம்பவே முடியல. இப்போதான் அந்த பேச்சு வரத்தோம், உடனே நம்ம எல்லாம் ரெடி ஆகிட்டோம். சரி சரி ஓகே, நாளைக்கு காலைல எட்டு மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக கோயில் கிளம்புற வழியை பாருங்க. சரி வாங்க, வீட்டுக்கு போய் சீக்கிரம் மாலையை போட்டுட்டு நைட்டு பத்து காலையிலேருந்து கிளம்புற வழி பார்ப்போம்.
யோ டிரைவர் எங்க இருக்க? மணி ஆகுது, சீக்கிரம் வேன் எடுத்துட்டு வாயா.
இருமா இருமா, இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷத்துல வந்துருவோமா உங்க ஊருக்கு.
இந்த சத்தியெல்லாம் மாலை போட்டு ரெடியா இருக்கு, இவன் டிரைவர் இன்னும் வர காணோம். அப்புறம் எல்லாம் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சுவாங்க, சீக்கிரம் வாயா.
இதோ வந்துட்டுமா வந்துட்டுமா.
அப்பாடி ஒரு வழியா பஸ் வந்துச்சு. சரி இப்ப எல்லாரையும் கூப்பிட வேணாம். ஏ சுமதி அக்கா, ஏ சின்ன பொண்ணு, ஏ எல்லாம் வாங்க, பஸ் வந்துச்சு பாரு, சீக்கிரம் வாங்க. யோ மணி ஆகுது, நீ இன்னும் லேட்டா வந்திருக்க. சரி என்ன வெள்ளை கலர்ல சட்டை போட்டுட்டு வந்திருக்க? நம்ம சிவப்பு கலர்ல தானே போடணும், சீக்கிரம் சட்டையை மாத்திட்டு வாயா. சரி சரி, ஒரு சாமி சாங்கா போடு, அப்பதான் எல்லாம் வருவாங்க. யோ டிரைவர், என்ன பாட்டியா போட்ட? எல்லாம் இந்த பாட்டுக்கெல்லாம் வர மாட்டாங்க, சாமி பாட்டா போடியா, அதாவது அம்மன் சாங்கா போடியா.
ஆமா ஆமா, எல்லாம் இங்க இருக்கும்போதெல்லாம் அம்மன் சாங் கேட்பீங்க. ரெண்டு ஊர் தள்ளி போன அப்புறம் வெறும் இந்த குத்துப்பாட்டா கேட்பீங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது தானே. சரி சரி இருமா, உங்களுக்கு அம்மன் சாங்கவே போடுறேன்.
அப்பாடி ஒரு வழியா எல்லாம் கிளம்பி வந்துட்டோம். என்ன சின்ன பொண்ணு, நீங்களும் உங்க மாமியாரும் வரீங்களா? ஒரு டிக்கெட் மூவாயிரம் ரூபா, மொத்தம் ஆறாயிரம் ரூபா. நீ ரெண்டாயிரம் தான் கொடுத்துருக்க, மீதி நாலாயிரத்தை சீக்கிரம் கொடுத்துரு.
சரி சரி, எல்லாம் போகும்போது பேசிக்கலாம், சீக்கிரம் கிளம்பு, வேன் எடுக்கிற வழியை பாருங்க.
என் வாழ்க்கையில இந்த பரம்பரை தெரிஞ்சதுன்னா நேர்மை, கருமை, எருமை.
சரி சரி, எல்லாம் சீக்கிரம் கிளம்புங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சூடத்தை ஏத்திட்டு அப்புறம் கிளம்புற வழியை பார்ப்போம். ஏன் மருமகளே, அதை எடுத்துட்டு வா சீக்கிரம்.
தோ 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 எடுத்துட்டு வரேன் அத்தை.
ஏய் சூப்பரா இருக்கு, வேப்பிலையில எவ்வளவு டிசைனா கட்டி வச்சிருக்க, சூப்பரா இருக்குது.
ஏமா இது பஸ்ஸா இல்ல அமேசான் காடா? பேசாம இதெல்லாம் தூக்கி போட்டு சீக்கிரம் கிளம்புற வழி பாருமா.
யோ டிரைவரே, கோயிலுக்கு போகும்போது இதெல்லாம் கண்டிப்பா கட்டியே ஆகணும். இல்லைன்னா நம்ம உயிருக்கு பாதுகாப்பே இல்ல. டிரைவரா டிரைவர் அண்ணா, நடுவுல வந்து உட்காருங்க டிரைவர் அண்ணா.
ஏமா எதுக்குமா என்ன கூப்பிடுறீங்க?
எங்களை பத்திரமா நீங்க தான் இட்டுட்டு போக போறீங்க. அதனால உங்களை உட்கார வச்சு ஒரு தேங்காவை எடுத்து உங்க நடு மண்டையில உடைச்சி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மாலையை போட்டு ஒரு சூடத்தை காட்டி தான் நாங்க போகணும். சீக்கிரம் வந்து உட்காருங்கண்ணா.
ஏம்மா நான் டிரைவர்மா, இதே மாதிரி நடுமண்டியில தேங்காய் உடச்சுனா ரத்தம் பொல பொல பொலன்னு கீழே கொட்டுமா, என்னால் வண்டியே ஓட்ட முடியாது. ஒழுங்கா நீங்க வாங்க, சீக்கிரம் கிளம்புங்க, எனக்கு வேற வேலை இருக்குது.
சரி டிரைவரே, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி தேங்காய் உடைக்காத, உங்களுக்கு கற்பூரம் மட்டும் காட்டுறோம். சீக்கிரம் வந்து உட்காருங்க டிரைவரே.
இங்க பாருங்க, நடு மண்டையில தேங்காய் உடைச்சிங்கன்னா அப்படியே உங்களை இட்டு போய் பள்ளத்துல கவுத்து விட்டுருவோம். சீக்கிரம் பாருங்க.
ஏ டிரைவருக்கு மாலை போட்டாச்சு. அடுத்தது டிரைவருக்கு ஒரு சூடத்தை ஏத்துங்க. ஆ சூடத்தை ஏத்தி சுத்துங்க சுத்துங்க. ஆ இப்ப எல்லாம் பாட்டு பாடுங்க. நண்பர்களே, பார்ட் டூ நாளை காலை எட்டு மணிக்கு பார்க்கலாம்.